ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எந்த அரசு வேலை சம்மந்தமாக பார்க்க போகிறோன்னா, தமிழ்நாடு அரசின் இந்து அறநிலையத்துறையில் வந்து பார்த்தோம்னா அரசு வேலைவாய்ப்பு வந்திருக்கு. அதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். எவ்வளோ போஸ்ட் வந்திருக்கு, என்னென்ன போஸ்ட் வந்திருக்கு, எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து பார்த்தோம்னா எக்ஸாம் கிடையாது. டைரெக்டாக வந்து அப்ளிகேஷன் நம்ம அனுப்புகிறோம். அவங்க ஷார்ட் லிஸ்ட்டு பண்ணி இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க. இன்டர்வியூ வச்சதுக்கப்புறம் போஸ்டிங் போட்டுருவாங்க. ஸோ எக்ஸாம்லாம் இதுக்கு கிடையாது. ஸோ ஃபுல்லாக அந்த ஜாப்க்கு எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பாருங்கள். இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்லியிருக்கேன், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி கவர்மெண்ட் ஜாப் பற்றியும் கவர்மெண்ட் ஜாப்பில் வர அப்டேட்டை பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கோங்க. அப்போ தான் வர எல்லா கவர்மெண்ட் ஜாப் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க சொல்லுங்கள். அவங்களும் டெய்லி வர கவர்மெண்ட் ஜாப் பற்றி தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ இப்போ வாங்க ஜாப்பை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். தமிழ்நாடு அரசோட இந்து அறநிலையத்துறையின் கீழ் உள்ள அருள்மிகு தியாகராஜ சுவாமி திருக்கோயிலில் தான் வந்து பார்த்தோன்னா அரசு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்திருக்கு. இது இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சென்னை திருவொற்றியூரில் இருக்குது. இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் வந்து பார்த்தோம்னா 30/1/2026. இந்த மாதம் கடைசி டேட் வந்து பார்த்தோம்னா 30/1ன்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து பார்த்தோம்னா 30/1/2026 தேதி வந்து பார்த்தோன்னா காலை 10 மணிலேருந்து மாலை 5:45க்குள்ளே வந்து பார்த்தோன்னா அப்ளிகேஷன் வரணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ பொங்கல் லீவ் வருது, அதுலேயே நீங்கள் வந்து பார்த்தோம்னா அப்ளிகேஷன் எடுத்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி என்னென்ன வைக்கணுமோ ரெடி பண்ணி அமுச்சு விட்ருங்க. நமக்கு வந்து லீவ் முடிஞ்சு ஆஃபீஸுக்கு ரிசீவ் ஆயிரும். இப்போ வந்து என்னென்ன போஸ்ட் வந்திருக்கு, அதே மாதிரி எவ்வளோ வேக்கன்சி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மொத்தம் வேக்கன்சி வந்து பார்த்தோம்னா 10 வேக்கன்சி, 10 பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த 10 பணியிடங்களும் வந்து பார்த்தோன்னா என்னென்ன பதவி அப்படின்னு சொல்லி இப்போ வந்து பார்ப்போம். அதுக்கு கல்வி தகுதி என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இளநிலை உதவியாளர், ஜூனியர் அசிஸ்டண்ட்டு. இது நமக்கு குரூப் 4ல் வர்ற போஸ்டிங்கு. இப்போ வந்து பார்த்தோம்னா நமக்கு எக்ஸாமே இல்லாமல் வருது. யாராவது குரூப் 4 எழுதியிருந்தீங்கன்னா இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் ட்ரை பண்ணி அப்ளை பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்க சான்ஸ் இருக்குது. இதுக்கு வந்து பார்த்தோம்னா இது உங்கள் விருப்பம் தான். நியர்பை இருந்துச்சுன்னா, உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த ஜாப்க்கு ட்ரை பண்ணுங்கள். பே மேட்ரிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லெவல் 22ன்னு சொல்லியிருக்காங்க. 18,500லேருந்து 58,600 வரைக்கும் தராங்க. அடிப்படை சம்பளம் 18,500ன்னு சொல்கிறாங்க, அதான் பேசிக் பே. இது இல்லாமல் டிஏ அலவன்ஸ் எல்லாமே இருக்குது, ஹெச்ஆர்ஏ எல்லாமே இருக்குது. மொத்தம் பணியிடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 2 கொடுத்துருக்காங்க. 10ஆம் வகுப்பு தேர்ச்சி அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அதற்கு இணையான படிப்பில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும்னு சொல்கிறாங்க. இது ஃபஸ்ட்டு குவாலிஃபிகேஷன், ஃபஸ்ட்டு போஸ்டிங்க்கு. ரெண்டாவது வந்து பார்த்தோன்னா வசூல் எழுத்தர். இதுவும் பே மேட்ரிக்ஸ் 22, சேம் சேலரி தான். 18,500லேருந்து 58,600, 58,600ன்னு சொல்லியிருக்காங்க. பேசிக் பே வந்து 18,500. இதுக்கும் ஹெச்ஆர்ஏ, டிஏ அலவன்ஸ் இந்த மாதிரி பே மேட்ரிக்ஸ் வந்து இருந்துச்சுனாலே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸு, டிஏ, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் அலவன்ஸ் எல்லாமே வரும். இதுக்கு ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கும் கல்வி தகுதி வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு அல்லது அதற்கிணையான அரசால் அங்கீகரிக்கப்பட்ட படிப்பில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும்னு சொல்கிறாங்க. அடுத்து மூணாவது போஸ்டிங் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர். இதுக்கு பே மேட்ரிக்ஸ் லெவல் வந்து 17ன்னு சொல்லியிருக்காங்க. சேல்ரி இது வந்து பார்த்தோம்னா 15,900லேருந்து 50,400 வரையும் ஒரு வேக்கன்சி வந்திருக்கு. இதுக்கு 8ஆம் வகுப்பு தேர்ச்சி அல்லது அதற்கு இணையான வந்து பார்த்தோன்னா அரசால் அங்கீகரிக்கப்பட்ட படிப்பில் தேர்ச்சி பெற்றிருக்கணும்னு சொல்கிறாங்க. அடுத்து நாலாவது வந்து பார்த்தோன்னா காவலர்.
இதுக்கும் பே மேட்ரிக்ஸ் 17ன்னு சொல்கிறாங்க, 17. இதுக்கும் ரெண்டுக்கும் பேசிக் பே ஒரே லெவல் தான், 15,900லேருந்து 50,400 வரைக்கும். இதில் 4 வேக்கன்சி வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ் எழுத படிக்க தெரிந்தால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேத பாராயணம். இதுக்கு வந்து பார்த்தோம்னா பே மேட்ரிக்ஸ் 16 அப்படின்னு சொல்கிறாங்க. சேலரி வந்து பார்த்தோம்னா 15,700லேருந்து 50,000 வரைக்கும் தராங்க. வேக்கன்சி வந்து பார்த்தோன்னா ஒன்றே ஒன்று வந்திருக்கு. இதில் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இது மட்டும் ஸ்பெஷல் குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க. மேலே இருக்க 4 வந்து பார்த்தோன்னா 10th முடிச்சிருப்போம், 8th முடிச்சிருப்போம், தமிழ் எழுத படிக்க தெரியும், அந்த ஜாப்க்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். கீழே வந்து பார்த்தோம்னா ஸ்பெஷல் குவாலிஃபிகேஷன் சொல்லியிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தோம்னா தமிழ் மொழியில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் யாதொரு சமய நிறுவனங்களால் அல்லது அரசு நிறுவனங்களால் அல்லது ஏனைய யாதொரு நிறுவனத்தால் நடத்தப்படும் ஆகம பள்ளி அல்லது வேத பாடசாலையில் தொடர்புடைய துறையில் குறைந்தபட்சம் 3 ஆண்டு பட்டப்படிப்பினை மேற்கொண்டதற்கான சான்றிதழை பெற்றிருக்க வேண்டும்னு சொல்கிறாங்க. 3 வருஷம் வந்து பார்த்தோம்னா ஆகம பள்ளி அது வேலசாட பள்ளியில் வந்து பார்த்தோன்னா நம்ம படித்து சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு ஸ்பெஷல் குவாலிஃபிகேஷன் ஜாப் தான் வந்திருக்கு. அடுத்து வந்து பார்த்தோம்னா அடுத்து 6வது போஸ்டிங் வந்து பார்த்தோம்னா உதவி சுயம் பாகம் அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தோம்னா பே மேட்ரிக்ஸ் 10ன்னு சொல்லியிருக்காங்க. சேலரி வந்து 10,000லேருந்து 31,500ன்னு சொல்லியிருக்காங்க. வேக்கன்சி 1 கொடுத்துருக்காங்க. தமிழ் மொழியில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். கோயில் பழக்க வழக்கங்களுக்கு ஏற்ப நெய் தீபம் மற்றும் பிரசாதம் தயாரிக்க தெரிந்திருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு மொத்தம் வந்து பார்த்தோம்னா பணியிடங்கள் 10 கொடுத்துருக்காங்க, மொத்த வேக்கன்சி. இதில் வேறு என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நம்ம Telegram சேனலில் இருக்குது. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து பார்த்தோன்னா இதான் வந்து பார்த்தோம்னா hrcetn.gov. இணையதளம், அதாவது HRNC Hindu அறநிலையத்துறையோட இணையதளம். இதில் நீங்கள் டவுன்லோட் பண்ணி வந்து பார்த்தோம்னா அமைச்சிக்கலாம். ஏஜ் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா இதுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு ஏஜ் வந்து பார்த்தோம்னா 18 வயசுலேருந்து 45 வயசுக்குள்ளே வந்து பார்த்தோன்னா இருக்கணும்னு சொல்கிறாங்க. இந்த அப்ளிகேஷன் வந்து பார்த்தோன்னா நம்ம எங்கே அனுப்பணும் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா இதுதான் அட்ரஸ்ஸு. உதவி ஆணையர் செயல் அலுவலர், அருள்மிகு தியாகராஜ சுவாமி திருக்கோயில், திருவொற்றியூர், சென்னை. ஸோ இந்த முகவரிக்கு தான் அனுப்பணும். அப்ளிகேஷன் 30/1/2026 தேதி மாலை 5:45க்குள்ளே போகணும். ஸோ இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தோம்னா அப்படியே கீழேயே இருக்குது. இது வேணும்னா நான் PDF link வந்து பார்த்தோம்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதை யூஸ் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த பிடிஎஃப்ல தான் நம்ம அனுப்பணும், இந்த ஃபார்மில் தான் நம்ம அனுப்பணும். இதை தவிர வேறு ஃபார்மேட்டில் அனுப்பிச்சோம்னா நமக்கு வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அவங்களும் இன்ஸ்ட்ரக்ஷன்லேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்ளிகேஷன் வந்து பார்த்தோம்னா ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. இங்கே நம்ம ஃபோட்டோ, நம்ம பேர், முகவரி, நம்ம வந்து எவ்வளோனா படிச்சிருக்கோம், கல்வி தகுதி, அதை சான்றிதழ் இணைக்க வேண்டும். அடுத்து பிறந்த தேதி, சமயம், ஜாதி சான்று, முன்னுரிமை விவரம், இதர விவரங்கள். முன்னுரிமை விவரம் அப்படிங்கிறது நம்ம வந்து ஆதரவற்ற விதவை அல்லது கணவரால் கைவிடப்பட்ட பெண்களா, அல்லது PSTM படிச்சிருக்கோமா, அல்லது எக்ஸ்ஆர்மி வேணா, அந்த மாதிரி ஒரு ஒரு முன்னுரிமை இருக்கும். அந்த சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா நீங்கள் அதுக்கு வந்து அப்ளை அந்த சர்டிஃபிகேட் வைக்கணும். அது நீங்கள் எந்த முன்னுரிமை வைக்கிறீங்களோ, அந்த சான்றிதழ் வைக்கிறீங்களோ அதை இந்த இடத்துல மென்ஷன் பண்ணணும். அடுத்து உங்களோட இதர விவரங்கள், அடுத்து தொலைபேசி கைபேசி எண்கள், அதுக்கப்புறம் விண்ணப்பிக்கும் பணியின் பெயர் நீங்கள் தனித்தனியாக அனுப்பலாம். தனித்தனியாக வந்து பார்த்தோம்னா ஒரு ஒரு போஸ்டிங்க்கு அப்ளிகேஷன் போடணும். ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்குனா இளநிலை உதவியாளர்னா அதுக்கு தனியாக அப்ளிகேஷன் போடணும். காவலர்னா அதுக்கு தனியாக, அலுவலக உதவியாளர்னா அதுக்கு தனித்தனியாக போடணும். நீங்கள் 3 போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தோன்னா விண்ணப்பிக்கிறீங்கன்னா 3 அப்ளிகேஷன் போடணும். 3 தனித்தனி கவரில் வச்சு அனுப்பணும். அது மட்டும் பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு ஒரு பணியிடத்திற்கும் தனித்தனியாக விண்ணப்பிக்க வேண்டும். மருத்துவ சான்று வந்து பார்த்தீங்கன்னா நகல், மெடிக்கல் சர்டிஃபிகேட் வந்து பார்த்தோம்னா ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் வாங்கி இணைக்கணும்னு சொல்கிறாங்க. நகல் இணைக்கப்பட வேண்டும். சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போ ஒரிஜினல் கொடுக்கணும், சரிங்களா? அதுக்கப்புறம் பிளேஸு, இது விண்ணப்பதாரர் கையொப்பம், இதெல்லாம் ஈஸியாக தான் இருக்கும். இதில் வந்து சொல்லியிருக்காங்க அவங்களே என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. கல்வி தகுதி, டிசி மார்க் ஷீட்டு, அதுக்கப்புறம் ஜாதி சான்றிதழ், அதுக்கப்புறம் குடும்ப அட்டை நகல், முன்னுரிமைக்கான சான்றிதழ், ஆதார் அட்டை நகல். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா நம்ம போஸ்டல் கவரில் வந்து பார்த்தோன்னா சென்னையிலேருந்து அப்ளை பண்ணோம்னா 50 ரூபாயும், சென்னையை தவிர பிற மாவட்டங்களில் இருந்துச்சுன்னா 75 ரூபாயும் ஸ்டாம்ப் ஒட்டி அந்த கவர் நம்ம சர்டிஃபிகேட் வைக்கிறது ஜெராக்ஸ் வைக்கிறோம் பார்த்தீங்களா, அதோடு சேர்த்து இந்த போஸ்டல் கவர் வச்சு அனுப்பிவிடணும். ஏன் அப்படின்னா இந்த போஸ்டல் கவரில் வந்து தான் பார்த்தோம்னா நமக்கு இன்டர்வியூக்கான கால் லெட்ரு வரும். ஸோ அதுக்காண்டி தான் வந்து பார்த்தோம்னா இந்த இதை வச்சு அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேலே கீழே வந்து பார்த்தோன்னா ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதையும் நம்ம ஃபுல்லாக வந்து பார்த்துடலாம். இது வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திருக்கோயில் மூலம் வெளியிடப்பட்ட மாதிரி விண்ணப்ப படிவத்தில் மட்டுமே உரிய சான்றிதழ் நகலுடன் விண்ணப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட் பார்த்தோம் பார்த்தீங்களா, அதில் தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். இதுதான் அட்ரஸ், நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்துருப்போம். இது கல்வி தகுதி இது எல்லாமே மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஏஜ் வந்து 18லேருந்து 45க்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் வந்து நன்கு எழுத படிக்க தெரிஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பேசிக்காக தான் இந்த இதில் கொடுத்துருப்பாங்க. அடுத்து இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே கல்வி தகுதிக்குரிய சான்றிதழ் மற்ற பிற ஆவணங்கள் சான்றிட்ட ஜெராக்ஸ். அதாவது நீங்கள் வந்து பார்த்தோம்னா ஒரு ஒரு ஜெராக்ஸ்லேயும் நீங்கள் வந்து கையெழுத்து போட்டு அதை தான் அனுப்பணும். அதுதான் சான்றிட்ட ஜெராக்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜெராக்ஸ் காப்பி மட்டும்தான் அனுப்பணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கும் அனைத்து விண்ணப்பதாரர்களும் உடல் தகுதி சான்று பெற்று அதன் நகலுடன் விண்ணப்பிக்க வேண்டும். அதாவது மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டு அதை கம்பல்சரி வாங்கி வைக்கணும்னு சொல்கிறாங்க. ஜெராக்ஸ் மட்டும் வச்சா போதும். அடுத்து மேற்கண்ட பணிகளுக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ள கூடுதல் தகுதி என்பது இத்திருக்கோயில் காலங்காலமாக பின்பற்றி பணியாற்றி வந்த விவரங்களின் அடிப்படையிலே நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நீதிமன்றத்தில் தண்டனை வாங்கியிருந்தாலோ நான் இது ஏதாவது ஒரு இது வாங்கியிருந்தாலோ நம்ம வந்து அரசு பணியிலேருந்து வந்து பார்த்தோம்னா இல்லை இதர பணியிலேருந்து வந்து நம்மளை ரிமூவ் பண்ணியிருந்தாங்களா அதுக்கெலாம் வந்து பார்த்தோம்னா நமக்கு எலிஜிபிள் இல்லை, அவங்களாம் அப்ளை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது காமன் இன்ஸ்ட்ரக்ஷன் தான். இதே விண்ணப்பம் வர வேண்டிய நாள் வந்து 30/1/2026. இது நம்ம ஃபஸ்ட்டே பார்த்துட்டோம். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் பதிவு தபாலில் ஒப்புதல் அட்டையுடன் மட்டுமே அனுப்ப வேண்டும். அதாவது வந்து ஏடி கார்டு வச்சு அனுப்பணும், இது முக்கியம் பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தோன்னா நிர்ணயிக்கப்பட்ட கடைசி நாளுக்கு பின்னர் வரும் விண்ணப்பங்கள் வந்து பார்த்தோன்னா பரிசீலிக்கப்படாதுன்னு சொல்லிட்டாங்க. பூர்த்தி செய்து திருக்கோயிலுக்கு வரப்பெறும் விண்ணப்பங்களில் தகுதியான விண்ணப்பதாரர்களுக்கு மட்டுமே நேர்காணல் அறிவிப்பு அனுப்பப்படும் சொல்லியிருக்காங்க. அடுத்து பணி நியமனம் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜிஓ மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுதான் ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க அந்த ஜாப்பில். இதாவது ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுறேன். யாருக்கெல்லாம் இந்த ஜாப்பை வந்து பார்த்தோம்னா அப்ளை பண்ணணும் அப்படின்னு விருப்பம் இருக்கோ கண்டிப்பாக இதுக்கு வந்து அப்ளை பண்ணி ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி ஜாப் update தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கோங்க. இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.